நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி உருவான வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சதுர்த்தியில் நாக சதுர்த்தியும் அதற்கு மறுநாள் கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமியில் விரதம் இருப்பவர்களுக்கு நாகதோஷம், வாழ்வில் மங்கள காரியங்களில் இருக்கும் தடைகள், நாகங்களால் ஏற்பட்ட சாபங்கள், வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும். நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த இரண்டு விரத நாட்களுமே ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாகும். இந்த நாட்கள் உருவானதற்கு மிகப்பெரிய வரலாறு உள்ளது. காசியப்ப முனிவருக்கு இரண்டு மனைவிகள். அவர்கள் பேர் கத்ரு, வினதை. இவர்கள் இருவருக்கும் ஒருவரை கண்டால் மற்றவருக்கு பிடிக்காது. இவர்கள் இருவருக்கும் ஒரு முறை வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் முடிவில் யாருக்கு முதலில் குழந்தை பிறக்கிறதோ அவருக்கு மற்றவர் அடிமையாக இருக்க வேண்டும் என போட்டி வந்தது. அதன்படி கத்ரு சதி வேலை செய்து தனது குழந்தைகளாக நாகங்களை பெற்றெடுத்தாள். அவர்கள்தான் வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன் உள்ளிட்ட நாகங்கள். பின்பு வினதை சத்ருவிற்கும் அவளது மகன்களுக்கும் அடிமையாக இருந்தாள். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வினதைக்கு அருணன், கருடன் என இரண்டு குழந்தைகள் பிறந்தன. பெரிய இறக்கைகளுடன் பலசாலியாக கருடன் பிறந்தார். நாகர்களும் கருடனும் அவதரித்த தினமே நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி தினங்களாக கொண்டாடப்படுகின்றன. நாகர்கள் முதலில் பிறந்ததால் நாக சதுர்த்தி முதலிலும் கருட பஞ்சமி மறுநாளும் வருகிறது. தன்னுடைய தாய் நாகர்களுக்கு அடிமையாக இருப்பது பற்றி தாயிடம் காரணம் கேட்டார் கருடன். வினதையும் நடந்தவற்றை கூறினாள். இந்த அடிமைத்தனம் நீங்க தாங்கள் என செய்ய வேண்டும் என கத்ருவிடமே சென்று கேட்டார் கருடன். அதற்கு அவள் தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை எடுத்து வந்து கொடுத்தால் அடிமைத்தனம் நீங்கும் என்றாள். அதன்படி கருடனும் பலருடன் கடுமையாக சண்டையிட்டு அமிர்த கலசத்தை எடுத்து வந்து தன்னுடைய தாயை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டார். தன்னுடைய தாயையும் தன்னையும் அடிமைத்தனத்திலிருந்து கருடன் மீட்ட தினத்தையே கருட பஞ்சமியாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுகிறது.